Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் ஐப்பசி மாதத்துடைய பதினோராம் நாள் கிழமை. நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. வாஸ்து நாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய ஸ்பெஷல் நாள் தான் நாளை நாள். நாளைய செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் இதை மட்டும் செய்தாலே போதும், முப்பெரு தேவியருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். முப்பெரு தேவியருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்க என்ன பண்ணுங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்யறதுனால வீட்டில் சந்தோஷங்கிறது நிறைந்து இருக்கும். வீட்டில் சந்தோஷம் மட்டும் கிடையாது, மனதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைந்திருக்கும். அதற்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. தெய்வங்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த கிழமைகளில் இந்த கிழமையும் ஒரு முக்கியமான கிழமை. ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு மாதிரி சிறப்பு இருக்கும். அதுபோல் தெய்வங்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாட்களில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இது ரெண்டுமே முக்கியமான நாட்கள். ஸோ அதில் நாளை நாள் ஐப்பசியுடைய செவ்வாய்க்கிழமை வாஸ்து நாளாக வருது. நாளை ஒரு நாளில் வீட்டில் இதை மட்டும் செய்தாலே போதும், இந்த மூப்பெரும் தேவியருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. ஸோ தெளிவாக என்ன பண்ணுங்கிறத நான் சொல்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் அப்படியே நாளை நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமைய மங்களவாரம் என்று சொல்லுவாங்க. ஆனால் ஏனோ தெரியவில்லை, மங்களகரமான காரியங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று சாஸ்திரப்படி செய்யக்கூடாது என்று சொல்வாங்க. இது எதற்கு என்று நம்ம ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். புதிதாக எந்த செயலையும் செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கக்கூடாது என்று சொல்வாங்க. அதற்காக நாளை நாளை நாம் ஒதுக்கி வைக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம வீட்டில் எந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நன்மைகள் நடக்கும் என்பதை பற்றி ஆன்மீக ரீதியான சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்பது தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு உகந்த நாள் என்று சொல்லப்படும். தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதற்கு உகந்த நாள் என்று சொல்லலாம். இதனால் கூட நமக்காக நம்ம நேரத்தை செலவழிக்காமல் இறைவனுக்காக நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்பதற்காக கூட செவ்வாய்க்கிழமையில நமக்கான நல்ல காரியங்களை செய்யாமல் தள்ளி போட்டு இருக்கலாம். சரி, இப்போது விஷயத்துக்கு வருவோம். செவ்வாய்க்கிழமை நாளை நாள் உங்களுடைய வீட்டில் உளுந்து இருக்குல்ல, அந்த உளுந்து வைத்து சாதம் செய்து அதை நைவேத்தியமாக பூஜையில் முப்பெரும் தேவியரை நினைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யணும். அப்படி செய்து வந்தால் உங்களுடைய வீட்டில் ஏழு ஏழு தலைமுறைக்கும் தானிய தானியத்திற்கு பஞ்சம் வராது. ஸோ இது குடும்ப தலைவிகள் பின்பற்ற வேண்டிய வழிபாட்டு முறை. உங்கள் குடும்ப சுபிட்சத்துக்காக இதை நாளை நாள் செய்து பாருங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை நாளை நாள் உளுந்துல வந்து சாதம் செய்து அந்த சாதத்தை நெய்வேத்தியமாக பூஜையில் முப்பெரு தேவியருக்கு படைத்து அதை நாம் ஒரு மூணு பேருக்கு பிரசாதமாக கொடுக்கணும். அதுவும் குடும்ப தலைவிகள் இதை ஃபாலோ பண்ணும். அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் குடும்ப சுபிட்சத்துக்கு கண்டிப்பாக வழிவகை செய்யும். அடுத்தபடியாக படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பு மிக்க பரிகாரம் வந்து செவ்வாய்க்கிழமையில சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு வரவில்லை என்றால் அந்த பாடத்தை நாளைய செவ்வாய்க்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்க வைங்க. சில பேருக்கு கணக்கு பாடம் சுலபமாக புரியாது, சில பேருக்கு அறிவியல் பாடம் சுலபமாக புரியாது. இப்படிப்பட்ட கஷ்டமான பாடங்களை செவ்வாய்க்கிழமை அதிகாலை வேளையில் படிப்பது நல்லது. கஷ்டமான விஷயங்களை கூட செவ்வாய்க்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் முயற்சி செய்தால் அது சுலபமாக கற்றுக்கொள்ள முடியும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய அறிவுத்திறன், ஞானம், புத்தி கூர்மை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் நாளைய செவ்வாய்க்கிழமை மாணவர்கள் உங்களுக்காக பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமைங்கிறது நாளை நாள் துர்க்கை அம்மனுக்கு உகந்த நாள். பெரும்பாலும் இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. துர்க்கை அம்மனை நினைத்து நீங்கள் ராகு கால நேரத்தில் தீபம் ஏற்றுனீங்கன்னா அது வந்து அவ்வளோ ஒரு பிரகாசத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அந்த தீபம் ஏற்றி முடித்து விட்டு ராகு காலம் முடிந்த பின்பு உங்களால் முடிந்த தானத்தை வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுப்பது மிக மிக நல்லது. இதுவும் நாளை செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய முக்கிய விஷயம். இறுதியாக இதுவரைக்கும் நீங்கள் அறிந்திராத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு தானே உகந்த தினம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் செவ்வாய்க்கிழமை அம்பாளை தவிர்த்து அனுமன் இருக்கிறார்ல, அவரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் என்று சொல்லப்படுது. வேண்டிய வரங்களை மனதார கேட்டால் நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் அனுமனிடமிருந்து சுலபமாக பெற்றுவிட முடியும் என்று சொல்லப்படுது.
நம்மளுடைய வழக்கத்தில் சனிக்கிழமை தான் அனுமான் வழிபாடு செய்ய சொல்லப்படுது. ஆனால் கூடவே சேர்த்து செவ்வாய்க்கிழமை அனுமான் வழிபாட்டை செய்து பாருங்க. வேண்டிய வரங்களை சுலபமாக உங்களால் பெற முடியும். வட மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் அனுமனை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்து வரங்களை பெற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நம்பிக்கை இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை நாளை நாள் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களில் ஏதாவது ஒன்றை பின்பற்றினால் கூட நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவு நல்ல பலனை பெற முடியும். ஸோ நம்பிக்கையோட நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாஸ்து நாளாக வருது. அதனால் இந்த பரிகாரங்கள்லாம் நாளை நாள் செய்தீங்கன்னா வீட்டில் வாஸ்து பிரச்சனைலாம் இருந்தால் கூட வாஸ்து பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். ஸோ இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சூரசம்ஹார நாளுங்க. இன்னைக்கு தான் கந்த சஷ்டியுடைய ஆறாவது நாள். இன்னைக்கு பூஜையில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் சிலது இருக்குது. அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பொருட்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த விரத நாட்களில் மிகவும் முக்கியமானது, அதே சமயம் சிறப்பு மிகுந்த விரத நாட்களாக இருப்பது கந்த சஷ்டி விரதம் தான். இது ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் அமாவாசை முடிந்த அடுத்த நாள் வரக்கூடிய தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்றும், ஆறாவது நாள் முருகப்பெருமான் சூரசம்ஹாரரை வதம் செய்த பிறகு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட விரத நாட்களில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது எந்த வேண்டுதலுக்காக விரதம் இருக்கிறோமோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமான் நிறைவேற்றுவார் என்று கூறப்படுகிறது. அப்படி முருகப்பெருமான் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு கந்தசஷ்டியின் ஆறாவது நாள் இன்னைக்கு பூஜை செய்யும் பொழுது சேர்க்க வேண்டிய சில பொருட்கள் பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு தெய்வத்தை நினைத்து விரதம் இருந்தாலும் வழிபாடு செய்தாலும் விரதம் இருந்து வழிபாட்டை செய்யும் பொழுது, விரதம் இருக்காம வழிபாட்டை செய்யும் பொழுது அந்த வழிபாட்டில் அந்த தெய்வத்துக்குரிய பிடித்தமான பொருட்களை சேர்ப்பதன் மூலம் அந்த தெய்வத்தின் அருளை நம்மளால் எளிதில் பெற முடியும் என்று நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் சூரசம்ஹார நாளான இன்று கந்தசஷ்டி ஆறாம் நாள் செய்யக்கூடிய பூஜையில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் பற்றி சொல்கிறேன். இந்த பொருட்களை சூரசம்ஹார நாளான அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு கடையிலிருந்து வாங்கி வருவது மிகவும் சிறப்பு. ஒருவேளை வீட்டிலேயே இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த பொருட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக சூரசம்ஹார நாளன்று சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு தான் வீட்டில் பூஜை செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். அவ்வாறு பூஜை செய்யும் பொழுது முருகப்பெருமான் கண்டிப்பான முறையில் வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை வைக்க வேண்டும். வாழைப்பழம் செவ்வாழைப்பழமாக இருப்பது கூடுதல் சிறப்பு தரும். வெத்தலை பாக்காக வைக்க இயலவில்லை என்றால் கூட வெத்தலையை பயன்படுத்தி முருகப்பெருமானுக்கு வெத்தலை தீபத்தை ஏற்றி இன்னைக்கு வழிபாடு செய்யணும். அதே போல் முருகப்பெருமானை குளிர்விக்கக்கூடிய வகையில் சுத்தமான சந்தனத்தை வாங்கி வந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். அந்த சந்தனத்தில் பன்னீரை ஊற்றி நன்றாக குழைத்து முருகப்பெருமான் மார்பில் வைப்பது முருகப்பெருமான் அருளை பரிபூர்ணமாக பெற உதவும்.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதனால் ஒரே ஒரு துண்டாவது சுக்கை வாங்கி வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானருடைய அருளை நம்மளால் எளிதில் பெற்றுவிட முடியும். ஸோ இன்றைய தினம் கண்டிப்பான முறையில் நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதான். ஸோ இந்த வீடியோவை தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை சொல்லியிருப்பேன். இன்றைக்கான விஷயமும் நாளைக்கான விஷயமும் ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்தா அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இன்றைய நாளுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டும். அதே போல் நாளை நாள் செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.